செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட ரவுடி மர்ம மரணம். காவல் நிலையத்தில் உயிரிழந்ததை அடுத்து நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் பணியிடை நீக்கம் செய்து ஆவடி காவல் ஆணையர் உத்தரவு. காஞ்சிபுரம் மாவட்டம் வளர்ப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர் PPGT Shankar கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சாந்தகுமார் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு புழல் சிறையில் இருந்து நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் 13ஆம் தேதி மப்பேடு சஞ்சீவி கட்சிப்பட்டு சாந்தகுமார், கடம்பத்தூர் சரத்குமார், வெள்ளவேடு ஜெகன், மன்னூர் சூர்யா, செல்வம் உள்ளிட்ட 7 பேரும் திருவள்ளூர் அடுத்த புட்லூர் பகுதியில் உள்ள அவரது வழக்கறிஞர்களை சந்திக்க வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் ஆயுதங்கள் வைத்திருந்ததாக கூறி இவர்கள் 7 பேரையும் கைது செய்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சாந்தகுமாரிடம் நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் குணசேகர் PPGT Shankar கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை செய்து கொண்டு இருந்தபோது சாந்தகுமார் திடீரென மயங்கி விழுந்ததாக கூறி சிகிச்சைக்காக திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது சாந்தகுமார் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த சாந்தகுமாரின் உறவினர்கள் விசாரணைக்காக அழைத்துச் சென்று சாந்தகுமாரை போலீசார் அடித்து கொலை செய்துவிட்டதாக குற்றம் சாட்டினர். மேலும் சாந்தகுமாருடன் கைது செய்யப்பட்ட மற்ற 6 பேரையும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக ஆயுதங்களை வைத்திருந்ததாக வேறு வழக்கில் கைது செய்து நீதிபதியிடம் ஆஜர்படுத்திய போது நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் குணசேகர் என்பவர் அடித்ததாலேயே சாந்தகுமார் உயிரிழந்ததாக வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சாந்தகுமாரிடம் விசாரணை நடத்திய நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் குணசேகரனை ஆவடி காவல் ஆணையர் கி. சங்கர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். சாந்தகுமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே அவரது மரணத்தில் ஏற்பட்ட மரணம் குறித்து தெரிய வரும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர்.
Audio Jungle.